மக்களை, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, அந்த தவெக அதிமுக கூட்டணின்னு சொல்லி ஒரு 3 பேர் கிளப்பிக்கிட்டு இருக்காங்க மக்களே. ஒன்று சவுக்கு சங்கர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா முத்தலிஃப் அவர்கள் விஷயத்துக்கு நான் கடைசியாக வர்றேன். மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ். இவங்க 3 பேரோட வேலை என்னவா இருக்குன்னா, ஒரு உளவியல் ரீதியாக அதிமுக தவெக கூட்டணி அப்படிங்கிற விஷயத்தை தவெக தொண்டர்கள்ட்ட கொண்டு வந்து திணிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பட் அதிமுக அப்படிங்கிற கட்சியோட தவெக கூட்டணி வைக்கிது வைக்கல அப்படிங்கிறது தலைமையோட இறுதி முடிவு. இப்போ நான் அந்த வீடியோவில் பேசுறது என்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் தான். இறுதி முடிவு விஜய் அண்ணா தான் எடுக்க போகிறாங்க. அது வரைக்கும் தவெகவை சேர்ந்த நாங்கள் அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி ஏதாவது வீடியோ போடுறோமா, ஏதாவது பற்றியாவது பேசுகிறோமா? நாங்கள் அமைதியாக தானே இருக்கோம். ஆனால் உளவியல் ரீதியாக அந்த அதிமுக ஆதரிக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் மட்டும் ஏன் இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக புரியுது. தவெக அப்படிங்கிற கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்களோட தலைவர் அவங்க ரொம்ப நம்புகிறாங்க. அதிமுக அப்படிங்கிற கட்சி செத்துக்கிட்டு இருக்கு. உளவியல் ரீதியாக மக்கள் மத்தியில் இந்த உண்மை போகக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இந்த வேலையை பார்க்குறாங்க. இதற்கு நான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இப்போ கிளப்பின இஷ்யூவை நான் உதாரணமாக எடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். இந்த இஷ்யூலேயே அதிமுக அப்படிங்கிற கட்சி இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சினாரியோ நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. செங்கோட்டையன் சும்மா பேசுனதால நான் அவ்வளோ பெரிய இஷ்யூவா தம்பின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதன் பின்னாடி வேற ஒரு கதை இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் முதல்ல பேசிடுறேன். தயவு செய்து சொல்கிறேன், மூத்த பத்திரிகையாளர் இருக்கீங்க, அண்ணன் சொன்ன பிறகு பேசுங்க. அதற்கு முன்னாடி நீங்களாக ஆரம்பித்து ஏதாவது கிளப்பி விட்டுக்கிட்டு வியூவர்ஷிப்புக்காண்டி ஏதாவது பேசாதீங்க. இது கட்சியை நம்புகிற எங்களமாய் பல பேருக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்துது. அண்ணன் சொல்லிட்டாங்க, விஜய் அண்ணா சொல்லிட்டாங்கன்னா நாங்களே ஏற்று பேச போகிறதில்ல. அதை தாண்டி எங்களுக்கு வேறு எதுவும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலை பார்க்குறீங்கள, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள்கிட்ட இப்போ அதிமுகவோட கள சூழல் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக முன்வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இப்போ செங்கோட்டையன் அவர்களை வச்சு இந்த அதிமுகவோட கள சூழல் பற்றி நான் சொல்லலாம்னு சொன்னேன்ல, ஏன் இந்த அதிமுக ஆதரவு ஊடகங்கள் தவெகவை கூப்பிடுறாங்க அப்படிங்கிற விஷயத்த தவெக தொண்டர்கள் முதல்ல உளவியல் ரீதியாக புரிஞ்சுங்க. அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு 66 எம்எல்ஏக்கள் இருக்கலாம். இவங்க கட்சி தமிழகத்தில் பலமுறை ஆட்சிக்கு வந்திருக்கலாம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்னவா இருக்குன்னா, கட்சி பிரிஞ்சு கிடக்குது. இந்த உண்மை உங்களுக்கு நல்லா தெரியும். அதிமுக அப்படிங்கிறது முன்னாடி இருந்த பலம் இப்போ கிடையாது. இந்த ரெண்டாவது உண்மையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ நான் மூணாவது ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்த உண்மையை நீங்கள் நிச்சயமாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு தலைவர் மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கார். அதிமுகவோட மேலமை தொண்டர்கள்லேருந்து கீழமை தொண்டர் வரைக்கும் செங்கோட்டையனை தெரியாதவங்களே கிடையாது. ஏன்னா செங்கோட்டையன் 9 முறை எம்எல்ஏவாக இருக்கார். கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற பகுதிக்கு போய் பாருங்களேன், செங்கோட்டையன் அவர்கள் முகம் இல்லாமல் அங்கே எந்த ஒரு பேனர் எந்த ஒரு கட்டோட்டுமே இல்லாமல் இருக்கார். அத்தனை இடத்துலையுமே செங்கோட்டையன் இருப்பாப்ல. அது மட்டும் இல்லாமல் 1977லேருந்து அதிமுக சந்திக்கிற எலெக்ஷன் ஆரம்பித்த காலத்தில் சந்திக்கிற எலெக்ஷன்லேருந்து அதிமுக பயணிக்கிற ஒருத்தர் அவர் பார்த்தீங்கன்னா நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுவெளியில் பேசிட்டார். ஆனால் அந்த புகைச்சல் பத்திரிகையாளர் அவர்கள் லட்சுமணன் அவர்கள் ஒரு 6 மாதம் முன்னாடியே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருப்பாரு. அந்த ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிஞ்சு கிடக்கிறது நம்மளோட கட்சியோட சோர்வு ஏற்படுத்துது. நம்ம ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், சசிகலா அவர்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் டிடிவி அவர்களாக இருக்கட்டும், எல்லாரோடையும் இணைந்து பழையபடி ஒற்றுமையான அதிமுகவோட பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடப்பாடி அவர்கள்ட்ட கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க ஒரு 6 பேர் கொண்ட குழு போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி போட்டிருப்பாங்க. அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் கன்வின்ஸ் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் போட்டிருப்பாங்க. அதுலேருந்தே தொடர்ச்சியாக செங்கோட்டையன் அவர்கள் மேலே எடப்பாடி அதிருப்தியில் இருக்காரு. ஏன்னா தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு வேலையை எடப்பாடி பழனிசாமி பார்த்துட்டு இருக்காரு. செங்கோட்டையன் அவர்களோட குற்றச்சாட்டும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் திட்டத்தை விட்டுருங்க, விவசாயிகள் ஏற்படுத்துகிற பாராட்டு விழா அப்படிங்கிற ரெண்டாவது விஷயத்தை விட்டுருங்க. மூணாவது ஒரு மிக முக்கியமான உளவியல் குற்றச்சாட்டை சொல்லுவார். ஜெயலலிதா அவர்கள் புகைப்படத்தை போடலை, எம்ஜிஆர் அவர்கள் புகைப்படத்தை போடலை, இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் அந்த விழாவில் கலந்துக்கிட்டாரு. நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் வழி வந்தவன், என்னால் கலந்துக்க முடியல. அதாவது என்னை வழி நடத்தின தலைவரோட புகைப்படம் இல்லாத விஷயத்தை கூட எடப்பாடிக்கு பெருசாக தரல, தான் புகைப்படம் பெருசாக இருந்தா தன்னை முன்னிலைப்படுத்தியிருந்தா அந்த நிகழ்வுக்கு போயிடுறார் அப்படிங்கிற உளவியல் ரீதியான ஒரு குற்றச்சாட்டை செங்கோட்டையன் அவர்கள் முன் வச்சிருப்பார். ஷார்ட் அண்ட் ஷூட்டாக பேசினாலும் 50 வருஷம் அரசியல்வாதிங்க அவர், எடுத்தங்கவுத்தன் எதுவும் பேச மாட்டார். உளவியல் ரீதியாக எடப்பாடி அவர்கள் தன்னை முன்னிலைப்படுத்துறத மட்டும்தான் கவனம் செலுத்துறாரு, கட்சி மேலே அக்கறை இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமல் சொல்லியிருப்பார். ஸோ ஒரு தலைவர் தன்னை முன்னிலைப்படுத்துறது தவறுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தவறு கிடையாது. மோடி அமித்ஷா அவர்கள் விஷயத்தில் வெற்றி வாகை தொடர்ச்சியாக சூடும் போது தான் அந்த கூட்டணிக்கு ஒரு மரியாதை இருக்குது, அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எடப்பாடி அவர்கள் மோடி அமித்ஷா அப்படிங்கிறது பிஜேபி முன்னிலைப்படுத்தும் போது அது வெற்றி வாகை சூடக்கூடிய கூட்டணியாக இருக்குது. கொள்கை சார்ந்த மாறுபாடுகள்லாம் தாண்டி அந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த முகத்துக்கு அந்த கட்சியில் பெரிய மரியாதை இருக்குது. ஆனால் எடப்பாடி அவர்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அது அப்படி நடக்கலை. கிட்டத்தட்ட 10 தேர்தல்களாக தோத்துக்கிட்டு இருக்காங்க. 10 தோல்வி பழனிசாமி அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்கப்பூர்வமான எதிர்க்கட்சியாக எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாங்களான்னு சொல்லி என்னை நோக்கி கேட்டிங்கன்னா அரசியலை கவனிச்சிற என்னால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இடத்துல 4வது 5வது இடம் தான் கொடுக்க முடியும். அவரை தாண்டி நல்லா செயல்படக்கூடிய ஏராளமான தலைவர்கள் இங்கே இருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவராகவும் எடப்பாடி அவர்கள் பெரிய லெவலில் செயல்படல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக தன்னை முன்னிலைப்படுத்துறாரு. கட்சிக்கு அவரால் நல்லது நடந்திருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா 10 தேர்தல்களாக எந்த நல்லதும் நடக்கலை. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் பொதுவெளிக்கு வந்து இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருப்பாங்க. கோகில இந்திரா அப்படிங்கிற முன்னாள் அமைச்சர் சொன்ன குற்றச்சாட்டை கூட நான் இங்கே வைக்கல. ஏன்னா அவங்க கட்சி ஆய்வு கூட்டத்தில் சொன்னாங்க. ஆய்வு கூட்டத்தில் கட்சியில் எப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு சொல்லி எல்லா கட்சியிலுமே பேசுவாங்க. அதை கூட நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் செங்கோட்டையன் அவர்களை வச்ச குற்றச்சாட்டு சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. அதிமுக அப்படிங்கிற இந்த கட்சி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. விஜய் அண்ணா தன்னுடைய கட்சியை பலப்படுத்துகிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. கொள்கை அறிவிச்சாங்க, மாநாடு போட்டாங்க, நிர்வாகிகள் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட தேர்தலோட பிரச்சார யுக்திகளை எப்படி வடிவமைக்கலாம்னு சொல்லி பிரசாந்த் கிஷோரோட ஆலோசனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அண்ணா தன்னுடைய கட்சியை பலப்படுத்துகிற வேலையை ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கிட்டணி அப்படிங்கிற டிஸ்கஷனுக்குள்ள அண்ணா இப்போ வரைக்கும் வரல. ஆனால் கூட்டணிங்கிற விஷயத்தில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு. என்னுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு நான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவேன் அப்படின்னு சொல்லி மாநாட்டில் பேசியிருக்காங்க. கூட்டணிங்கிற ஏரியாவில் அண்ணா இது வரைக்கும் இவ்வளோ தான் பேசியிருக்காங்க. அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிற செய்தி வரும்போது மறுப்பு தெரிவித்து செய்தி வெளியிடுறாங்க.
அதிமுகவோட தவெக இணைந்து செயல்படும் போது அது தவெகவுக்கு தான் நிறையா பாதகமே தவிர அதிமுகவுக்கு நிறையா சாதகம். ஏன்னா அதிமுக அப்படிங்கிறது கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட சண்டை பார்த்தீங்கன்னா திமுக விசஸ் தாவேக்கான்னு மாற்றணுமே தவிர திமுக விசஸ் அதிமுக அப்படிங்கிற சண்டையில் நம்மளும் ஒரு பக்கம் போய் நிற்கக்கூடாது அப்படிங்கிறதான் தவெகவை உண்மையாக ஆதரிக்கக்கூடிய தொண்டர்களோட மனநிலையாக இருக்குது. ஸோ தவெக அப்படிங்கிற கட்சியை தான் நம்ம பிரதானமாக்கணும். திமுக விசஸ் தவெக அப்படிங்கிறதான் 2026 நரேட்டிவாக இருக்கணும். ஸ்டாலின் விசஸ் விஜய் அப்படிங்கிறது தான் 2026 நரேட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பெரிய லெவலில் ஆசைப்படுறோம். ஆனால் இந்த 3 பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 3 பேரும் பெரிய லெவலில் அவ்வளோதான் விஜய் மாசு நம்மள மாதிரி சாதாரணமாக ஒரு வீடியோ போடுவாங்க. ஆனால் உளவியல் ரீதியாக எடப்பாடி அவர்களை கோத்து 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 எடப்பாடி அவர்கள் நல்ல தலைவர், மிக முக்கியமான தலைவர். ஆனால் கட்சியோட யதார்த்தம் நான் முன்னாடி பேசின 5 நிமிஷத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கட்சி கீழே செத்துக்கிட்டு இருக்கு. கலா ஆய்வுன்னு போகும்போது உள்ள கோஷ்டி சண்டை தான் நிறையா தெரியுது, அடிச்சுக்கிறாங்க கேமரா முன்னாடியே. அந்த அளவு கட்சிக்குள்ள யதார்த்தமான ஒற்றுமை சூழல் இல்லை. பாராளுமன்ற எலெக்ஷனை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஸோ அந்த வகையில் கட்சி இருக்கும்போது தவெக உயிர் கொடுக்கும் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு விஜய் தேவைப்படுறார் அப்படிங்கிறதான் செய்தியோட உண்மைத்தன்மை. ஆனால் விஜய்க்கு எடப்பாடி பழனிசாமி தேவைப்படுறார் அப்படின்னு சொல்லி திருச்சி இந்த 2 பேரும் பெரிய லெவலில் பேசுகிறாங்க. இதில் அந்த முத்தலீஃபை பற்றி கடைசியாக வர்றேன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். முத்தலீஃப் என்ன சொல்கிறாருன்னா, தவெக சுத்தமாக சரியில்லை, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கட்சி நடத்துகிறாரா என்ன நடத்துறாருன்னு தெரியல, சரியா உங்களுக்கு செயல்பட தெரியல, ரசிகர் கூட்டம் என்றைக்குமே வாக்காளராக மாறாது அப்படின்னு சொல்லி தாவேக்காவை பற்றி எவ்வளவு தவறாக சொல்ல முடியுமோ, நான் தவெக நலன் விரும்பி தான் இருந்தாலும் இந்த குறைகள்லாம் என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி தாவேக்காவோட இமேஜை அதாவது குறைத்து மதிப்பிட்டு உங்களுக்கு அதிமுக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஸோ இவங்க தவெக மாசு அதிமுக வேணும்னு சொல்கிறாங்க, இவங்க தவெக ஒஸ்ட்டு அதனால அதிமுக வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரோட அஜெண்டாவும் என்னவா இருக்குன்னா அதிமுகவை கொண்டு வந்து திணிக்கிற வேலை தான் பார்க்குறாங்க. இங்கே அதிமுகலாம் எங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் விஜய் அண்ணா இறுதி முடிவெடுத்தாங்கன்னா அதை நோக்கி பயணிச்சுக்கிறது, அதை நோக்கி ஃபாலோ பண்ணுறது எங்களோட வேலையாக இருக்கும். இது வரைக்கும் அண்ணா இறுதியாக எந்த வேலையும் சொல்லலை. தயவு செய்து சொல்கிறேன், இந்த அதிமுக நலனுக்காண்டி தவெகவை கூட சேர்த்து பேசுகிற அந்த அரசியலை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. தவெக தரப்புட்டேருந்து எதுவும் அதிகாரப்பூர்வமான செய்தி வந்த பிறகு இதை பற்றி எடுத்து பேசுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதற்கு முன்னாடி இந்த அதிமுக செத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அதிமுகவை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் கட்சி ஆரம்பிக்கலை. நாங்கள் தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காண்டி கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். எங்களோட நோக்கத்தை தயவு செய்து சொல்கிறேன், திரிக்காதீங்க, திணிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். ஸோ செங்கோட்டையன் அவர்களே பார்த்துப்பாங்க அதிமுகவோட அடுத்த கட்ட விஷயத்தில். ஏன்னா சும்மாலாம் பொது வழிக்கு வந்து பேசியிருக்க மாட்டார். 50 வருஷம் அரசியல்வாதிங்க அவர். ஆல்ரெடி எடப்பாடி அவர்கள் பதவியேற்பு அந்த விஷயம்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா முதலமைச்சர் ரேஸில். அதில் செங்கோட்டையனும் ஒருத்தராக இருந்தார். செங்கோட்டையன் அவர்களை ஓவர் கம் பண்ணி தான் எடப்பாடி அவர்கள் வந்தாங்க. ஏன் ஓவர் கம் பண்ணாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமற்ற செய்தியை சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்க விரும்பலை.
செங்கோட்டையனும் அப்போ வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. அப்படி ஒருத்தர் இன்னைக்கு எடப்பாடிக்கு எதிர்த்து நின்றுருக்காப்புல. ஸோ 6 மாதமாகவே புகைச்சல் இருக்குது, இன்றைக்கி பொது வழிக்கு வந்திருக்கு. முதல்ல உங்கள் கட்சியை பலப்படுத்துகிற வேறைய ஆதரவு ஊடகங்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் கூட்டணி கிட்டணிலாம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமற்ற செய்திகளை தயவு செய்து பரப்ப வேணாம் அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.